இப்போ நாங்கள் நேற்று பிடுங்கின மாம்பழத்தை வந்து அம்மா சொல்கிறா, 2 நாளைக்கு வச்சா அது ஆகலும் நசுங்கின மாதிரி வந்துடும், அப்போ அதை வெட்டுவோம்னு சொல்லி இன்றைக்கு வெட்டுறா. புட்டுக்கு வந்து நாங்கள் இதை போட்டு சாப்பிட போகிறோம், புட்டும் மாம்பழமும். பார்த்தீங்களா அந்த கலர் என்ன சூப்பராக இருக்குன்னு. விளாட்டுண்டாலே அது ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட், எல்லாருக்குமே விருப்பமான மாம்பழம். அதுவும் எங்களை மரத்திலேயே பழுத்து, மருந்தடிக்காமல் மரத்திலேயே பழுத்து ஆஞ்சு சாப்பிட்றது வந்து எல்லாருக்குமே அப்படிலாம் கொடுத்து வைக்க மாட்டுது. நாங்கெல்லாம் ஃபுல்லாக தோலை சீவிட்டு பார்ப்போம். சரி, இப்போ நாங்கள் எல்லாமே ஃபுல்லாக தோலெல்லாம் சீவிட்டோம். இப்போ நாங்கள் பீஸ் பீஸாக வெட்டி கேட்க போகிறோம். Wow, yummy yummy. பார்த்தீங்களா அவ்வளோ சூப்பராக. இப்போ இதை சின்ன துண்டாக வெட்டுவோம். நல்ல தசை, நல்ல சூப்பர் பழம், மருந்தடிக்காத சூப்பர் பழம். பார்த்தீங்களோ, இன்றைக்கு நாங்கள் புட்டும் மாம்பழமும் தான் சாப்பிட போகிறோம். இப்போ நான் அரிசி மா புட்டும் மாம்பழமும் போட்டாச்சு, சாப்பிட போகிறேன். நல்ல சூப்பராக இருக்கும். Yummy yummy. Okay, மாம்பழம் கிடைக்கிறார்கள், மாம்பழம் புட்டும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.